பா குருஜ்.
குருச்சி நான் வேலை வந்து நிற்கிறேன் நாய் குருச்சி குரு
ஓ குருஜ், ஓ மகாராஜ்.
மகாராஜா சொல்லு. குருச்சினா என்ன? நான் யாரு?
வராம்.
இந்த மாதிரி போனா எப்படி உட்காருது?
நான் செஞ்சு சரி, நான் செஞ்சு சரி, இதை செய்த தொலைவி சங்கர் சரியில்லை.
நீ செய்ய சரி கிடையாது. நீ செஞ்ச யாருமே சரியில்லை.
இதே ஆசையை செய்யணும்.
பின்ன இனிமேல் இத்தினி சந்தோஷம் சரி, எந்த சந்தில உட்காருட்ட
டேய் அவரோட
கோசிக்கிற உட்காரு
சரியா போச்சு.
உட்காரு
நான் எத்தனை தடவை ஏமாந்துக்கிறேன் உங்ககிட்ட.
உட்காரு. ஏய் வாயண்டியா
டேய் முத்து, டேய் முத்து, அவர் வந்து விட்டாரடா.
என்ன கிட்ட வராத, இருக்கிற என்ன மனுஷன் உதவிட்டா தூமாயிடுவேன் நானு.
என்னடா என்னடா
மேல வராத, மேல மேல ஏறிக்கிற.
டேய் பயமா இருக்குதுடா, என்னடா பயப்படாத நீ.
அப்புறம் அவனை திரும்பி
ஏண்டா டேய் சித்தப்பாவா?
உன் சித்தப்பா கூப்பிடுறாரு பாரு.
டேய் சித்தப்பா இல்லடா, நான் மாமன் தான். எனக்கு வயசு 60 நெருங்க போகுது, அந்த பொண்ணுக்கு 20. என் ரெண்டாவது குழந்தைய காப்பீடு பண்ணுறதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வந்தேன்.
இந்த இவங்க தான் உன் பொண்டாட்டி.
சாமி சாமி, வாருங்கள் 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 சாமி.
கண்ணு
கணவர் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும். பார்த்தியா அவர் கணவர்? ஏய், அவர் முகத்தை பார்த்தாயா? இன்றைக்கெல்லாம் பார்த்து கூட வைக்க வேண்டிய முகமான அழகான முகங்கள் பார்த்தியா?
இந்த முகத்தை இந்த முகம் இன்னைக்கு பூரா பார்த்துருந்தா இருக்கலாம்.
உடையவர். ஆமா, என்னடா?
எப்படி புரிஞ்சுக்க?
ஐயோ
ஏய், அவர் தோற்றத்தை பார்த்தாயா? கம்பீரமான ஒரு தோற்றமாக இருக்கின்றது. அவர் பார்க்க வேண்டிய சாமி சாமியை உனக்கிந்த நமக்காரும் அரிய துணிவே உபகாரம் தப்பான வரத்தை தந்தவரை மனவொப்பால் அளித்தேன் நல்லவரே.
ஆமா ஆமா.
சாமியே உனக்கிந்த நமக்காரும் அரிய துணிவே உபகாரம் தப்பான வரத்தை தந்தவரை மனவொப்பால் அளித்தேன் நல்லவரே. சாமி பார்த்தாரே, காலையும் மாலையும் பூஜை செய்து நானும் நடந்தேன் கண்கள் பாரும். சாமி காலையும் மாலையும் பூஜை செய்து நானும் நடந்தேன் கண்கள் பாரும். தப்ப வரத்தை தந்தவரை மன ஒப்பால் அளித்தேன் நல்லவரே.
சுவாமி, இந்த கற்பகலை பார்க்க வேண்டும் சுவாமி.
தம்பி கண்ணே, இந்த காலை என் தலைமையில வைக்கலாம் இல்ல.
நீ சொல்லு.
சொன்னா அதையும் செய்த, சொன்ன அதையும் செய்த, இல்ல சொன்ன அதையும் செய்த, சொன்ன அதையும் செய்த.
பாடு பாடு பாடு.
சுவாமி
உட்காரு.
கண்ணே கற்பகவல்லி, கரம் பற்றி உனை தொட்டு கால் வைத்து வாழ்க்கையில் கண்டதெல்லாம் கண்மணி கற்பு கரணியை கண்மணி.
சுவாமி சுவாமி,
கரம் பற்றி உனை தொட்டு கால் வைத்து வாழ்க்கையில் கண்டதெல்லாம் சுகம் கண்மணி கற்பு கரணியை கண்மணி.
கண்ணனே இனகட்டு மனங்கட்டு சுடுகட்டு சொல்ல கட்டி ஏன் இங்கே வந்து
சும்மா இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி
என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு,
ஏண்டா டேய்
என்ன பாரு, என்ன சொன்ன பாரு.
கரம்னா என்னடா? கரம் பற்றி உனை தொட்டு கால் வைத்து வாழ்க்கையில் கண்டதெல்லாம் சுகம் கண்மணி.
நீ அப்படி ஏன் காதுல உள்ள இனங்கட்டு மனங்கட்டு சூடு கட்டு சொன்ன கட்டி எனக்கு நீ வந்து
விஜயபுரம் வந்தது எங்க கற்பகவல்லி?
டேய் டேய் ஏய், எங்க வீட்டுக்காரருக்கு சூடு இல்ல, அவருக்கு சொன்ன இல்ல, அவருக்கு ஈனம் இல்ல, அவருக்கு மானம் கிடையாதுடா அவருக்கு.
அவன் என்ன ஈரன் கேட்டாளோட அவ
டேய் எப்படி பேசுற? என்னடா என்ன என்ன ஒரு மாதிரி பாக்குற?
ஆளு என்னதான் ஆச்சு?
ஏய், நான் மோசமான பொம்பளை.
நான் அவர்கிட்ட பேசினுக்கிறேன். ஆம்பளை கிட்ட பேசும்போது கெட்ட நீ வரக்கூடாது.
டேய் நான் எடுத்து இவர் நான் எடுத்த அளவுக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
நீ நான் அவர்கிட்ட பேசினுக்கிறேன்.
யார்கிட்ட பேசுகிறீங்க?
பொம்னேட்டி என்கிட்ட வரக்கூடாது.
யார் பொம்பளை?
ஆம்பளை கூட மேல கீழே கை மேல கை வச்சு மேல கை வச்சு தர மேல வச்சுக்கிறேன்.
எதுக்கு பேசுற? கை வைப்பி நீ யார் எப்படி பேசுற?
இந்த பாரு, மரியாதை மரியாதை.
என்ன பேசுற? என்ன பேசுற? ஏய் என்னடா
ஒரு பொண்டாட்டியை பேச விட்டு வேடிக்கை பாரு, வேடிக்கை. ஒரு ஆம்பளை ஒதுங்கி ஒதுங்கி போற மேல ஏறி வர உன்னை போட்டுக்கணும். தட்ட பையன்
பாவி.
தட்ட பையன் ஓடி வந்து என்னன்னு கேட்க பாட்டு என்னைக்கு போய் சேருன்னு தெரியலையே.
என்னத்துல
பொண்டாட்டி இல்ல.
அதுதான் நான் வெளியேற்ற நாய் நல்லா தெரியுது. அவன்கிட்ட ஏன்டி வாய் விடுற?
என்னங்க ஒரு பாட்டு எப்படிதான் பேசுற? ஈன இல்லை மான இல்லை எப்படி பேசுற?
அவன் என்ன கேட்கல, உன்னதான் கேட்டான்.
பாவி என்ன
சரி பண்ணுங்க. சரிப்பா
கற்பகவல்லி வாழ்ந்திருப்பாய் பல்லாண்டு காலம்.
சுவாமி? அப்படியா? என்னங்க டேய் முத்து, உனக்கு மேல இங்க வேலையே கிடையாதுடா.
என்ன என்ன அனுப்பிட்டு என்ன பண்ண போற?
டேய், நான் என் கணவருக்கு எனக்கும் 1000 இருக்கும்.
500 கடன் கொடு.
நாங்க என்ன வட்டிக்கார வச்சு
1000 வச்சு என்ன கேள்வி போறீங்க?
டேய், அது மட்டும் கிடையாது, நீ ஒரு வாரமா லீவு கேட்டு வந்தல, அந்த லீவு உனக்கு இப்ப தரேன்.
எனக்கு லீவுலாம் தேவையில்லை,
டேய், சம்பளம் போட்டு தரேன்டா.
சம்பளமும் தேவையில்லை. நான் இங்கே தான் இருப்பேன்.
ஏய், நீ வீட்டுல இருக்கலாம்.
என்ன பண்ண போறீங்க?
என்னப்பா சொல்ற?
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
டேய், நானும் என் கணவரும் சாமி கும்பிட போறேன்டா.
சரி, கற்பூரம் கொடுத்து மூந்து கும்பிடுவோம்.
டேய், அது வந்து உக்கிரமான தெய்வம், கண்ணுல பெருசு பெருசா இருக்கும், அம்மா நீட்டு இருக்கும் நாக்கு.
ஆ ஆ சாமியா?
ஆமாண்டா, ஆமா, கிளம்பிடும், வரும்.
உங்க சாமியா? கண்ணு ரெண்டு வெளியே கிளம்பும், காதுல புகை வரும், வாயில முறை தப்பும், நாக்கு வெளியே வரும், தூக்கி தூக்கி போட்டு அடிக்கும், பேச்சு பேச்சு போட்டு அடிக்கும்.
ஆமா, அடிக்கும். ஆமா.
அப்படியேப்பட்ட சாமியை நான் பார்க்காத போற மாதிரி இல்லை.
ஏய், நீ கல்யாணம் ஆகாத பையன்ல, அதெல்லாம் பார்த்தா உன் கண்ணு ரெண்டு கெட்டுடும், கண்ணாடி போட்டு அவிஞ்சிடும், நீ பார்க்க கூடாதுடா.
ஆ சரி, கண்ணாடி போட்டுன்னு பார்க்குறேன்.
ஏண்டா நல்ல பிள்ளைங்க சொல்லாத போயிட்டேன்.
ஐயா, நான் ஒரு ஆள் தான் பார்க்கறேன், பூரா வேடி கட்டா தோப்பு தானே இல்ல.
அவங்களுக்கு கண்ணனி காதலி பால வாட்டுருவோம் நாங்க.
ஓ, நீ எல்லாத்துக்கும்
போய் போய் போயேண்டா.
ஏங்க இந்த ஓரமா தான் நிக்கிறேன், நீ பண்ண நான் குறுக்க வந்து படுத்துக்கிறேன். நானு
அங்கே வந்து நிக்கிறேன்.
சாமி, சாமி,
கண்ணி சப்பரவல்லி விழியிலே மலர்ந்தது உயிரிலே கலந்தது பொன்னினும் பெண்ணழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே.
சாமி,
என்னடா
குடிகாரன் இல்ல பைத்தியக்காரன் கீழே என்ன பார்த்த முண்டமா தெரியல.
ஏய்,
என்னடா நான் தப்பா பண்ணிட்டேன்?
பாட்டு பாடுறானா, பாட்டு பாடுறா, காலையிலே மல்லே எல்லே என்ன ஆந்திரால கரும்பு வெட்டுறேன்னு நினைச்சியா? ஒரு பாட்டு பாடினா ஒரு மனைவியை ஆட விட்டு பாட விட்டு ரசிக்கிறவன் தான் கணவன். நான் இனிமேல் வேகமா பாட போறேன், மாறு வழி எடுத்துட்டு போது கவுந்து வச்சு படுத்துக்குவாங்க. என்ன கிழிப்பா? ஏற்கனவே உனக்கு ஆட்டோ டோக்கு.
நான் எப்ப மேல மேல போவேன் தான் எதிர்பார்த்து நிக்கிறேன்.
மனைவி ஆட விட்டு பாட விட்டு ரசி பின்ன நீ பாடு.
அதுவும் சரிதான்டா. ஆடா
அது பாடு, நீ போறியா?
டேய்
பாடுமா.
சாமி, ஒரு பார்
யாரு இவரு? யாரு? சுனாமியா?
இல்ல பாட போயிடுறான் நானு.
சாமிடா, தாலி கட்ட கணவர் அப்படிதான் சொல்லுவாங்க.